Manisha, என்ன வேலை நடக்கு?
ஆ இன்னைக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ணலான் இருக்கோம்னா pasta தான் பண்ண போகிறோம்.
ஆமாம்,
pasta வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
என்னத்தையும் வெட்டி வச்ச மாதிரி இருக்கேன்.
ஆமாம், இன்னைக்கு வந்து ஒயிட் சாஸ் பாஸ்தா தான். ஆனால் வந்து ஒயிட் சாஸ் பாஸ்தாவுக்கு வந்து நம்ம வந்து பால்லாம் ஆட் பண்ணி பண்ணுவோம். இன்றைக்கி வந்து அப்படி கிடையாது. இன்றைக்கி வந்து இங்கே வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே இந்த மாதிரி ஒரு சாஸ் இருக்கும். சரி, இதை வாங்கி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி வந்து இதை தான் ட்ரை பண்ணி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட போகிறோம்.
ஆ சரி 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 பண்ணு, நல்லா டேஸ்ட்டாக பண்ணி தா பார்ப்போம் டக்குன்னு.
ஸோ இதை வச்சு தான் pasta. இன்றைக்கி வந்து ஸ்பெகட்டி pasta இதை வச்சு தான் பண்ண போகிறோம். இதுக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் தேவை அப்படின்ட்டு பார்த்துடலாம். நம்மகிட்ட என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ அதை எல்லாமே ஆட் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி ஸ்வீட் கார்ன் இருந்தது, அதனால் அது, அப்புறம் கேரட் கொஞ்சம் துருவி வச்சுருக்கேன், வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அப்புறம் பூண்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இந்த மாதிரி சிக்கன் ஸ்டாக் வந்து இங்கே கிடைக்கும். இங்கே வந்து ஃபேமஸாக இருக்கும், நிறைய எல்லா கடையிலுமே இது இருக்கும். இது வந்து கொஞ்சம் உப்பு காரம் எல்லாமே மிக்ஸ்டாக இருக்கும், எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் இது ஒன்று. அப்புறம் சீஸ் ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இந்த க்ரீம், இதை வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி பண்ண போகிறோம். எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ம்
ஸ்பெகட்டி வந்து வேக வச்சுருந்தா நல்லா வெந்துருச்சு. தண்ணியை வந்து நம்ம வடிகட்டிடலாம். ஓகே,
ம் ம்
தண்ணி வந்து வடிகட்டியாச்சு. பட்டர் ஆட் பண்ணியிருக்கேன் ரெண்டு பாக்கெட். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா காய்கறியுமே ஆட் பண்ணிக்கலாம்.
சிக்கன் ஸ்டாக் இதில் வந்து ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதை ஆட் பண்ணோன்னா உப்பு போடுறதுக்கு தேவையே இல்லை, இதுலேயே உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், ஆக்சுவலாக பாஸ்தாவா பீஸ்தாவா என்னது பேர்?
pasta.
ஆக்சுவலாக pasta வந்து நல்லா டேஸ்ட்டாக வந்துடும். எப்படி அழகாக டேஸ்ட்டாக வருதுன்னு பார்த்தா இந்த மாதிரி ஐட்டங்களை சேர்க்குறதுனால தான். நார்மலாக நம்ம வெங்காயம், கேரட்டு, இந்த சோளங்கள்லாம் போட்டு ரெடி பண்ணோம்னா அந்தளவுக்கு டேஸ்ட் வராது. அந்த சீஸு, பட்ரு, அப்புறம் அந்த ஒரு மில்க்குக்கு பதிலாக ஒரு க்ரீமு, அந்த சிக்கன் ஸ்டாக்ஸுன்னு அதெல்லாம் போட்டால் தான் இன்னும் சூப்பராக வரும் பார்த்துக்கிடுங்க. நம்ம ஆள் தூங்கிட்டு இருந்தாப்புல, அதுக்குள்ளே முழிச்சு வந்துட்டார். ஐயா குட்டி ஹாய் சொல்லுங்க ஐயா. ஹாய், அவ்வளோதான். அதனால் அவரும் பார்த்துட்ருக்காரு, என்னமோ செஞ்சு செஞ்சு சாப்பிடுவாங்க போலையே, நமக்கு ஒன்றும் தர மாட்டேக்கானுங்களே, நமக்கு ஒரு கிளாஸ் பாலை ஊற்றி ஊற்றி தாரானுங்களேன்னு. பால் ரெடியாக இருக்கியா? அப்பா காய்ச்சி வச்சுருக்கேன் பார்த்துக்க. எப்படி உனக்கு ஃபஸ்ட் சொன்னே சவுண்டு சிக்னல் கொடுத்துரு, ஊற்றி தாரேன் என்ன?
இந்த சீஸ் சாஸை வந்து இப்போ வந்து கொதிக்க வச்சுக்கலாம். கொதிச்சுட்டு அப்படின்னா நம்ம இந்த இதெல்லாம் ஃப்ரை பண்ணிவிட்டு உள்ளே எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதோட வேலை முடிஞ்சிரும். அதனால நான் இங்கே வந்து வச்சுருக்கேன் ஒரு பாத்திரம் வச்சு. எவ்வளோ ஊற்ற?
ஒரு அரை டப்பா ஊற்றுங்கள். ம், ஆன் பண்ணியாச்சு.
ம் இப்போ இதே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சீஸ் எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகி நல்லா கெட்டியாக தான் இருக்குது. அதனால நான் வந்து சீஸ் ஆட் பண்ணலை. நம்ம நம்ம ஃப்ளேவருக்கு வந்து சீஸ்லாம் ரொம்ப ஓவராக இருந்துச்சுன்னா சாப்பிடவே முடியாது. அதனால நான் சீஸ் ஆட் பண்ணலை. நார்மலாக அந்த சிக்கன் ஸ்டாக் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண போகிறேன். இதுவுமே நல்லா வதங்கிருச்சு. நம்மளுக்கு ஸ்பெகட்டியும் ரெடி ஆயிருச்சு. இது கொதித்ததும் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம்.
இந்த ரெசிப்பியை இப்படி சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னா, நமக்கு என்ன ரெசிபினாலும் காரம் இருக்கணும். அது இல்லைன்னா நமக்கு செட் ஆகாது. நீ மிளகா போட்டே ஆகணும் அப்படின்ட்டேன். அதனால நமக்குன்னு ஒரு நாலஞ்சு குட்டி மிளகாய் எடுத்திருக்கா, போட்டு விட்ரு.
போட்டுட்டா
எஸ், நமக்கு ஸ்பைசி கொஞ்சமாட்டும் வேணும்.
இந்த டிஷ்ஷுக்கு வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டால் நல்லாயிருக்கும். ஆனால் எங்ககிட்ட சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லை, அதனால் மிளகா போட்டிருக்கோம் கொஞ்சம் காரத்துக்கு.
இருக்குது, வத்தல் இருக்குது. அதுக்கு அதை உட்காந்து பொறுமையாக வறுத்து திருப்பி அதை பவுட்ரு பண்ணுறதுக்கு டைம் ஆகும். சில்லி ஃப்ளெக்ஸ்னால் அதுதானே இல்லையா மனிஷா?
ஆமாம் ஆமாம், வறுக்கெல்லாம் வேண்டாம், லைட் ம்
வத்தலுடைய துகள்கள், வத்தல் வந்து துகள் துகளாக இருக்கும் இல்லையா, அதுதான் சில்லி ஃப்ளேக்ஸ். என்னப்பா சொல்பா, சொல்லியா? என்னப்பா தூக்கம் வருதாயா? சாப்பிட்டு அடுத்த ரவுண்டு படுத்துருமா? ம், ஒரே குளிராக இருக்காம்லாயா?
லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிட்டா.
ம்,
இந்த சாஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டு உப்பு எல்லாமே இருக்குது. கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸும் போட்டிருப்பாங்க போல். அது எல்லாமே லைட்டாக மைல்டாக இருக்குது. நம்ம இது கூட எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நமக்கு என்ன டேஸ்ட் வேணுமோ அதை ஆட் பண்ணிக்குவோம். இப்போ நான் வந்து இது கொதிச்சிருச்சு. நம்ம வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் வந்து ஆட் பண்ணிடலாம். இது கூட மிக்ஸ் பண்ணியாச்சு. தென் நம்ம வச்சுருக்கிற pasta ஸ்பெகட்டி. என்னென்ன வேணும் உலகில்? ஃபைனலி
அந்த ம் கிண்டி விட்றியா?
ம் என்ன தங்கம் வேணும்னா நம்ம சீஸ் ஆட் பண்ணிக்குவோம்,
ஓகே.
இல்லைன்னா சிக்கன் க்யூப்ஸ் ஆட் பண்ணிக்குவோம். என்ன
ம் ம்
டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நம்ம நல்லா கிண்டி முடிச்சாச்சு, எல்லாம் பண்ணி முடிச்சிட்டோம்.
பார்க்குறதுக்கு நல்லா அப்படியே டெலிஷியஸாக இருக்குது. ஸ்பைசி கம்மியாக தான் இருக்கும். ஆனால் நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு இனிப்பு, உப்பு, புளிப்புன்னு கலந்து அருவ அருமையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஐட்டங்கள்லாம் அப்படி ஸ்பைசி இல்லாத இந்த ஐட்டங்கள் காணாத குறைக்கு நம்ம ஸ்வீட் கார்னும் போட்டிருக்கோமா, நல்லா இனிப்பாக இருக்கும். இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் ஸ்பைசி வேணுங்கிறதுக்காக தான் மிளகாவும் போட சொன்னேன். அப்படியே இப்போவே எடுத்து சாப்பிட வேண்டியதான். ம், சாப்பிட்டுட்டு சொல்லு. ம், சொல்லு. என்னம்மா நீயும் சாப்பிட்டு பார்க்கணுமா? இது அம்மா சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. எப்படி இருக்குது? அவங்களே சமைச்சாங்க, அதனால் அவங்க சொன்னால் நம்ம தான் சொல்லணும் இல்லையா? மகிழ், நம்ம சொல்லுமாய்யா?
நல்லா இருக்கு.
நம்ம சாப்பிட்டு பார்ப்போமா?
சரி இந்தாங்க.
ஐயக்குட்டி, நம்ம சாப்பிட்டு பார்ப்போமா? மகிழுக்கு கொடு. ஐயக்குட்டி சாப்பிடுங்க.
ஐயா சாப்பிடியா?
இந்த மகி மகிழ் அவன் சாப்பிட மாட்டான், நீங்கள் டேஸ்ட் பண்ணுங்க.
ஐயா குட்டி இங்கே பாரு, அம்மா தாராங்க. அப்படியா?
ம்,
வாவ்,
நல்லா இருக்குல்ல?
அருமையாக இருக்கானே. சம்திங் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குது. சரி அப்போ
நம்ம ஒயிட் சாஸ் பாஸ்தா பண்ணுற டேஸ்ட்லேயே தான் இருக்குது.
ஆ
நம்ம ஊரில் வந்து இந்த சாஸ் கிடைக்காது. இது வந்து எப்படி இருக்குன்னா, நான் வந்து வீட்டில் ஒயிட் சாஸ் பண்ணுவேன். எப்படி பண்ணுவேன்னா, பாலில் வந்து பாலை நல்லா கொதிக்க வச்சுட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோன்னா நமக்கு இந்த ஒயிட் சாஸ் கிடச்சிரும்.
இல்லை, அப்பா காது
அது கூட நம்ம நான் இப்போ பண்ணுறது எல்லாமே பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி டேஸ்ட்டு கிடைக்கும்.
அப்பா காதை பிடிச்சி வச்சுருக்கான், நீ ஒன்றும் வாயை திறக்கக்கூடாது அப்படின்னு.
நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா நான் இதே மாதிரி ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு ஃப்யூச்சரில் போடுறேன், ஒயிட் சாஸ் பாஸ்தா எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. பாலில் அதே டேஸ்ட்டில் தான் இருக்குது. இது வந்து என்ன, நம்ம பால் சேர்க்காம எல்லாம் அவன் ரெடி பண்ணி வச்சுருக்கான் அந்த பாக்ஸில். அதை நம்ம ஊற்றி லைட்டாக கொதிக்க வச்சு எல்லாத்தையும் ஆட் பண்ணுறோம், அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்.
ரைட்டு,
மற்றபடி டேஸ்ட் வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது.
ஆமாம், நாங்கள் போயிட்டு சாப்பிட போகிறோம்.
பாய்.
பாய் பாய் சொல்லிடுறியா? ரைட்டு.
வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.